லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஓர் அற்புதமான ஸ்லோகத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். கைமேல் பலன் தரக்கூடிய ஓர் உன்னதமான ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். தினமும் காலையில் எழுந்தவுடன் இந்த ஸ்லோகத்தை நாம் கூறி வந்தால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படி எந்த சனியாக இருந்தாலும் நமக்கு நல்லதே நடக்க வேண்டுமென்றால் இந்த எளிமையான ஸ்லோகத்தை நாம் கூறி வந்தால் போதும் என்று மஹா பெரியவா கூறிய ஒரு வாக்கை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்த்யா நலஸ்ய ச ரிதுபர்ணஸ்ய ராஜர்ஷேஹே கீர்த்தனம் கலிநாசனம். கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்த்யா நலஸ்ய ச ரிதுபர்ணஸ்ய ராஜர்ஷேஹே கீர்த்தனம் கலிநாசனம் என்பது ஓர் எளிமையான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நாம் தினமும் கூற வேண்டும் என்பது மஹா பெரியவா வாக்கு. நேயர்களே, மேலும் இது போன்ற எளிமையான ஸ்லோகங்களை தெரிந்து கொள்ள Malola Vilaasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்றென்றும் தேவை. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமலை. Malola Vilaasam. கற்போம், கற்பிப்போம். தன்யவாதாக.